Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்று நாம் பார்க்க இருப்பது பழம்பெரும் நடிகர் எஸ். ஏ. அசோகன் அவர்களை பற்றித்தான். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். வில்லன் நடிப்பிலும் பல ரசங்களை வெளிப்படுத்தலாம் என்பதை தன் நடிப்பின் மூலம் வெளிப்படுத்தியவர் எஸ். ஏ. அசோகன். திருச்சியைச் சேர்ந்த அசோகன் திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் பயிலும் போதே நாடகங்களிலும் நடித்து தன் திறமையை வெளிப்படுத்தினார். இந்த கல்லூரியில் ஒரு முறை அனைத்து கல்லூரி நாடக போட்டி ஒன்று நடந்தது. இந்தியாவின் புகழ்பெற்ற கல்லூரி மாணவர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். பிரபல இந்தி நடிகராக திகழ்ந்த சசி கபூரும் மாணவராக இந்த போட்டியில் கலந்து கொண்டார். ஆனாலும் இந்த போட்டியில் முதல் பரிசை தட்டிச் சென்றவர்தான் அசோகன். கல்லூரியில் சிறந்த மாணவருக்கான தங்கப்பதக்கத்தையும் இவர் வென்றுள்ளார். இவரது ஆங்கில அறிவும் அபாரம். ஷேக்ஸ்பியர் நாடகங்களில் நடித்தும் இருக்கிறார். பிஏ பட்டப்படிப்பை முடித்த நடிகர் அசோகனுக்கு சினிமாவில் நடிக்கும் முதல் வாய்ப்பு எஸ் எஸ் வாசன் தயாரித்த ஔவையார் என்ற திரைப்படத்தின் மூலம் கிட்டியது. இந்த படத்தில் சோழ மன்னனாக கே பி சுந்தராம்பாளுடன் நடித்தார் அசோகன். தொடர்ந்து சிவாஜியின் இல்லற ஜோதி, எதிர்பாராதது, புதையல், ரத்தினபுரி இளவரசி, மஞ்சள் மகிமை, பாவை விளக்கு, அதிசய பெண், திருமணம், படிக்காத மேதை, பார்த்திபன் கனவு என்று பல திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு அசோகனுக்கு கிடைத்தது. பல்வேறு வேடங்களில் நடித்து வந்த அசோகனுக்கு வில்லனாக நடிக்கும் வாய்ப்பு எஸ் டி சுந்தரம் உருவாக்கிய மாய மனிதன் என்ற திரைப்படத்தில் கிட்டியது. ஸ்ரீராம் கதாநாயகனாக நடித்த இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடித்தது யார் இந்த இளம் வில்லன் என்று ரசிகர்களை வியக்க வைத்தார் அசோகன் அவர்கள். தொடர்ந்து ஆனந்தன் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த விஜயபுரி வீரன் திரைப்படத்திலும் அசோகனே வில்லனாக நடித்தார். மாய மனிதனில் வாய்ப்பு கொடுத்த எஸ் டி சுந்தரம் அசோகனுக்கு மற்றும் ஒரு மாபெரும் வாய்ப்பையும் கொடுத்தார். எம்ஜிஆர் நடித்த பாக்தாத் திருடன் திரைப்படத்தில் முதன் முதனாக எம்ஜிஆருடன் நடிக்கும் சந்தர்ப்பத்தன் சந்தர்ப்பம்தான் அது. சின்னப்பா தேவர் எம்ஜிஆரை வைத்து தாய் சொல்லை தட்டாதே திரைப்படத்தை தொடங்கிய போது எம்ஜிஆருக்கு அண்ணனாக வில்லனாக நடிக்க அசோகனே பொருத்தமாக அமைந்தார். இந்த திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் புகழின் உச்சிக்கே சென்றார் அசோகன். தாய் சொல்லை தட்டாதேவை தொடர்ந்து தேவரின் தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம், வேட்டைக்காரன், முகராசி, நல்ல நேரம் என்று தேவர் எம்ஜிஆரை வைத்து எடுத்த எல்லா திரைப்படங்களிலும் அசோகனும் நடித்தார். தேவரின் திரைப்படங்களில் எம்ஜிஆருக்கு வில்லனாக மட்டுமின்றி அண்ணனாகவும் அசோகனே நடிப்பது பெரும் வாடிக்கையாகவே விட்டது. மணப்பந்தல் திரைப்படத்தில் எஸ் எஸ் ஆருக்கு அசோகன் அண்ணன். இதில் இரண்டாவது கதாநாயகனாக நடித்து தன்னால் குணச்சித்திர வேடத்திலும் நடிக்க முடியும் என்பதை நிரூபித்தார் அசோகன். இந்த திரைப்படத்தில் இவர் நடித்த உடலுக்கு உயிர் காவல் என்ற பாடல் மிகவும் பிரபலமடைந்தது. இதே காலகட்டத்தில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு அசோகனை தேடி வந்தது. வல்லவனுக்கு வல்லவன், இந்திரா, என் செல்வம், கண்ணாடி மாளிகை, இது சத்தியம், பவானி, தாயும் மகளும், கார்த்திகை தீபம், காட்டு ராணி, தெய்வ திருமகன் என பல திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார் அசோகன். அசோகனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு என்னவென்றால், அன்றிருந்த மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் முதல் சிறிய தயாரிப்பு நிறுவனங்கள் வரை எல்லோருடைய திரைப்படங்களிலும் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிட்டியதே ஆகும். இதற்கு அவரிடம் இருந்து நடிப்பாற்றலே காரணம் என்று சொல்லலாம். சிட்டாடல் பிலிம்ஸ் தொடர்ந்து தயாரித்த விஜயபுரி வீரன், ஜெய்சங்கரின் முதல் படமாக இரவும் பகலும், விளக்கேற்றியவள் மூன்று திரைப்படங்களிலும் அசோகன் நடித்தார். அதிலும் இரவும் பகலும் திரைப்படத்தில் தனது சொந்த குரலில் அவர் பாடிய பிறந்தவனை சுமந்தவனும் இறந்து விட்டான் என்ற பாடல் மிகவும் பிரபலம். டி ஆர் பந்துலு சிவாஜியை வைத்து எடுத்த கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் அசோகன் ஆஷ் துரையாக நடித்தார். அதே போல பந்துலு உருவாக்கிய கர்ணன் திரைப்படத்தில் அசோகன் துரியோதனனாக நடித்து ரசிகர்களின் கவனத்தை கவர்ந்து வைத்து கொண்டார். சிவாஜியின் முரடன் முத்து, ஆண்டவன் கட்டளை ஆகிய திரைப்படங்களிலும் அசோகனே வில்லன். பிரபல இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தரை ஏ வி எம் சரவணனுக்கு அறிமுகப்படுத்தியவர் அசோகன்தான். திருலோகச்சந்தர் கூறிய அவள் தந்த வாழ்வு கதையை பார்த்தால் பசி தீரும் என்ற பெயரில் சிவாஜியையும் அசோகனையும் வைத்து எடுக்க முதலில் முடிவானது. ஆனால் இயக்குனர் பீம் சிங்கின் விருப்பத்திற்கு அமைய அசோகனுக்கு பதில் ஜெமினி கணேசன் அந்த திரைப்படத்தில் நடித்தார். பின்னர் ஏ வி எம் எடுத்த வீர திருமகன் திரைப்படத்தில் நல்லதொரு வேடத்தில் அசோகன் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் கொட்டும் மழையில் அசோகனும் ஆனந்தனும் போடும் சண்டை காட்சி அருமையாக படமாக்கப்பட்டு பட்டிருந்தது. ஏ வி எம் தயாரித்த ராமு திரைப்படத்தில் மூர்க்கமான வில்லன் வேடம். இதில் கதாநாயகி ஆண்டவனே என்னை காப்பாற்று என்று கதற அசோகன் ஆண்டவன் அவனுக்கு வயசாயிடுச்சு, இங்க வரமாட்டான் என்று கூறுவது ரசிகர்களை பாரா பெரும் பாராட்டை அவருக்கு பெற்றுத்தர வைத்தது. இயக்குனர் ராமண்ணா அசோகனை நன்கு பயன்படுத்தி மற்றும் ஒருவர் பெரிய இடத்து பெண் திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் சிலம்படி சண்டை போட்ட அசோகனை பணக்கார குடும்பம் திரைப்படத்தில் மகனின் நிலையை எண்ணி உருகும் வேடத்தில் நடிக்கச் செய்தார். ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த வெள்ளி விழா படம்தான் இந்த திரைப்படம் உருவான போது இதில் அசோகனுக்கு வேடம் இல்லை. இடையில் அசோகனை பயன்படுத்த நினைத்த ராமண்ணா அவருக்காக கதாசிரியர் டி என் பாலுவுடன் இணைந்து ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை உருவாக்கினார். மொட்டை தலையுடன் தொந்தி வயிறுடன் குறுந்தாடியுடன் அசோகன் நடித்த லால் என்ற வட இந்தியரின் வேடம் ரசிகர்களின் ஆதரவை அமோகமாக பெற்றது. இதில் அவர் பேசும் சிங்காரம் சிலோன் வியாபாரத்தை உங்ககிட்ட கொடுத்ததுக்கு ஆறு மாசமா ஆளையே காணோம், சரக்கும் அனுப்பலை, கணக்கும் காட்டலை என்ற வாசனம் பெரும் கைத்தட்டலை பெற்றுத்தந்தது. இந்த திரைப்படத்தில் அசோகனன் நடி அசோகனின் நடிப்பிற்கு கிடைத்த மவுசுதான் இந்தியில் உருவான போதும் அதிலும் அசோகனையே வில்லனாக நடிக்க வைத்தது. அசோகன் தன் நடிப்பால் இந்தி ரசிகர்களையும் கவர்ந்தார். கே பாலச்சந்தர் முதன் முதலில் வசனம் எழுதிய தெய்வத்தாய் திரைப்படத்தில் வயதான சாந்தமான உருவம் கொண்ட வில்லன் வேடத்தில் வித்தியாசமாக நடித்திருந்தார். பின்னர் பாலச்சந்தர் டைரக்ட் செய்த பத்தாம் பசலி, நான் அவனில்லை திரைப்படங்களிலும் நடித்த அசோகன் ஏ பி நாகராஜன் உருவாக்கிய கந்தன் கருணை திரைப்படத்தில்
பெறப்பட்ட பேடிஎம்.
சூரபத்மனாக நடித்து எல்லோருடைய பாராட்டையும் பெற்றுக்கொண்டார். கே சங்கரின் இயக்கத்தில் வந்த பாத காணிக்கை திரைப்படத்தில் அசோகனுக்கு குணச்சித்திர வேடம். இதில் இவர் நடித்த வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்ற பாடல் காட்சியில் ரசிகர்களை நெகிழ வைத்தார். ஆரம்பத்தில் சிவாஜியுடன் நடித்திருந்த போதும் பின்னர் எம்ஜிஆருக்கு வேண்டப்பட்டவர் என்ற காரணத்தால் சிவாஜியுடன் நடிக்கும் வாய்ப்பு அசோகனுக்கு கிட்டவில்லை. ஆனாலும் ஏவிஎம் நிறுவனம் உயர்ந்த மனிதன் திரைப்படத்தை எடுத்தபோது அதில் சிவாஜிக்கு இணையான டாக்டர் கதாபாத்திரத்தில் அசோகனை நடிக்க வைத்தனர். இந்த திரைப்படத்தில் அசோகனின் நடி அசோகனின் நடிப்பு மிகவும் அபாரமாக இருந்தது.
எம். ஜி. ஆருடன் காவல்காரன், புதிய பூமி, முகராசி, ராமன் தேடிய சீதை, ரிக்ஷாக்காரன், பாசம், பறக்கும் பாவை, நம் நாடு, ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு, தேடி வந்த மாப்பிள்ளை என்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அசோகனே வில்லனாக நடித்து கலக்கி இருந்தார். எம். ஜி. ஆரின் சொந்த படமான அடிமை பெண் திரைப்படத்தில் மூர்க்கமான சர்வாதிகாரியாகவும் நடித்திருந்தார். அதேபோல உலகம் சுற்றும் வாலிபனில் பேராசை பிடித்த விஞ்ஞானியாக நடித்திருந்தார். ஜெமினி வாசன் தயாரித்த அபூர்வ சகோதரர்கள் மீண்டும் எம். ஜி. ஆரின் நடிப்பில் நீரும் நெருப்பும் என்ற பெயரில் திரைப்படமான போது வில்லன் கதாபாத்திரத்தில் அசோகன் அற்புதமாக நடித்ததுடன் எம். ஜி. ஆருடன் அருமையாக கத்திச் சண்டையும் போட்டிருந்தார். எம். ஜி. ஆருடன் நடித்து கொண்டிருந்த எம்.
பெறப்பட்ட பேட்டி.
ஜி. ஆருடன் நடித்து கொண்டிருந்த போதே ரவிச்சந்திரனுடன் வாலிப விருந்து, அதே கண்கள், மூன்றெழுத்து, பாக்தாத் பேரழகி போன்ற திரைப்படங்களிலும் ஜெய்சங்கருடன் வண்டிக்காரன் மகன், டாக்ஸி டிரைவர், பால் மணம், உயிர்மேல் ஆசை, சபாஷ் தம்பி, பொன் வண்டு, வைரம், பணக்கார பெண் என்று பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தார். அறுபதுகளில் வெளிவந்த பல திரைப்படங்களில் எம். ஆர். ராதாவுடன் அசோகன் நடித்து இரண்டு வில்லன்களின் அட்டகாசத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். எம். ஆர். ராதாவை போல அசோகனின் பாடி லாங்குவேஜும் பிரமாதம். சக நடிகர்களுடன் நடிக்கும் போதும் தனது முகபாவத்தின் மூலமும் கைகளை அசைப்பதன் மூலமும் ரசிகர்களை தனது பக்கம் திருப்பும் சாமர்த்தியத்தை அசோகன் பெற்றிருந்தார். அது மட்டுமின்றி வித்தியாசமான விதத்தில் குரலை மாற்றி வசனங்களை உச்சரித்தும் ரசிகர்களின் கவனத்தை கவர்ந்திருந்தார் அசோகன். எழுபதாம் ஆண்டுகளின் ஆரம்பங்களில் வெளிவந்த நீரும் நெருப்பும், தேடி வந்த மாப்பிள்ளை, ரிக்ஷாக்காரன், குமரி கோட்டம், நல்ல நேரம், எங்கள் தங்கம், அடிமை பெண், நம் நாடு, மாட்டுக்கார வேலன் ஆகிய திரைப்படங்களில் எல்லாம் எம் ஜி ஆருடன் அசோகன் நடித்திருந்தார். எம் ஜி ஆர் சொந்தமாக தயாரித்து இயக்கிய உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்காக எம் ஜி ஆருடன் ஜப்பானுக்கும் சென்று நடித்து வந்தார். இவ்வாறு எம் ஜி ஆருடன் மிக நெருங்கிய உறவு கொண்டிருந்த அசோகனுக்கு கேடுகாலம் சொந்த பட தயாரிப்பின் மூலம் உருவானது. நேற்று இன்று நாளை என்ற திரை பெயரில் வண்ணத்தில் எம் ஜி ஆரை போட்டு திரைப்படத்தை ஆரம்பித்த போது எம் ஜி ஆர் திமுகவில் இருந்தார். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போது எம் ஜி ஆர் திமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். உடனே அண்ணா திமுக உருவானது. தனக்கு வேண்டியவர் என்ற வகையில் தனது கட்சியில் சேரும்படி எம் ஜி ஆர் கேட்டும் அசோகன் மறுத்து விட்டார். எம்ஜிஆரின் அழைப்பை ஏற்றிருந்தால் பிற்காலத்தில் அமைச்சராகும் சந்தர்ப்பம் கூட அசோகனுக்கு கிட்டியிருக்கலாம். கல்லூரியில் படிக்கும் காலம் தொட்டு திமுக அனுதாபியாக திகழ்ந்தவர் அசோகன். அது மட்டும் இன்றி கலைஞர் கருணாநிதி மீது பற்றும் பாசமும் கொண்டவர். நேரடி அரசியலில் ஈடுபாடும் இல்லாதவர். இவற்றின் காரணமாக எம்ஜிஆரின் அழைப்பை ஏற்க மறுத்துவிட்டார். இதனால் ஏற்பட்ட மன வருத்தம், தீவிர அரசியலில் எம்ஜிஆர் காட்டிய ஈடுபாடு, என்பன நேற்று இன்று நாளைக்கு பெரிய ஆப்பு வைத்துவிட்டது. ஏற்கனவே எடுத்த காட்சிகளை மீண்டும் படமாக்கும்படி எம்ஜிஆர் போட்ட நிபந்தனைகளை புதிதாக பாடல் காட்சிகளை சேர்த்து கொண்டது, கால்ஷீட் தகராறு என்பன சேர்ந்து நேற்று இன்று நாளை படத்தை நான்கு ஆண்டுகளுக்கு இழுத்து விட்டது. இதனால் ஏற்பட்ட மன வலியினால் அசோகன் எம்ஜிஆரை விமர்சனம் பண்ணி கிண்டல் பண்ணி பேச அது எம்ஜிஆரின் காதுகளுக்கு எட்ட அதன் பின்னர் எம்ஜிஆர் படங்களில் அசோகன் நடிப்பது நிறுத்திவிட்டது, நின்றுவிட்டது. அது மட்டும் இன்றி அசோகனும் அதன் பின்னர் எம்ஜிஆர் திரைப்படங்களில் வாய்ப்புகளை தேடி போகவில்லை. ஆனாலும் நேற்று இன்று நாளை திரைப்படம் தயாரித்ததனால் அசோகன் மிகுந்த பண நெருக்கடிக்கும் மனவேதனைக்கும் உள்ளானார். சென்னை காமராஜ நகரில் இருந்த நான்கு கிரவுண்டு நிலத்தை கூட விற்க வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. நேற்று இன்று நாளை வெளிவந்து வெற்றி பெற்ற போதும் அதை பொருளாதார ரீதியில் அனுபவிக்க அசோகனால் முடியவில்லை. இன்னுமொரு திரைப்படத்தை தயாரிக்கும்படியும் அதில் தான் நடித்து கொடுப்பதாகவும் எம்ஜிஆர் கூறியும் அசோகன் விஷ பரீட்சையில் ஈடுபட விரும்பவில்லை. எம்ஜிஆரின் திரைப்படங்களில் வாய்ப்பை இழந்த அசோகனுக்கு ஜெய்சங்கர், சின்னப்பா தேவர், ராமண்ணா, கலைஞர் கருணாநிதி, பாலாஜி போன்றவர்கள் நடிக்க சந்தர்ப்பத்தை வழங்கினார்கள். கலைஞர் கருணாநிதியின் கதை வசனத்தில் அறிஞர் அண்ணாவின் கதையான வண்டிக்காரன் மகன் திரைப்படமான போது அசோகன் அதில் வில்லனாக நடித்தார். எம்ஜிஆரை கிண்டல் செய்வது போல அமைக்கப்பட்ட காட்சிகள் திரைப்படம் வெளிவந்த போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. ஆனாலும் அசோகனின் வில்லன் நடிப்பு அதில் முத்திரையை பதித்தது. இதே காலகட்டத்தில் ரஜினிகாந்த், கமலஹாசன் ஆகியோரின் நட்சத்திர அந்தஸ்து அதிகரிக்கவே அவர்களின் திரைப்படங்களிலும் அசோகன் இடம்பெறத் தொடங்கினார். ரஜினியின் முரட்டுக்காளை, தாய் மீது சத்தியம், பில்லா, தீ, நான் போட்ட சவால், கமலின் சட்டம் என் கையில், சங்கர்லால், அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்று பல திரைப்படங்களில் அசோகன் நடித்தார். அசோகனுடைய நண்பர்கள் வட்டாரமும் பெரிது. உதவி என்று எவர் வந்தாலும் தன்னாலான உதவிகளை செய்து கொடுப்பார். அதே போல தயாரிப்பாளர்களுடன் ஒத்தி ஒத்துழைப்பதிலும் பெரும் பெயர் பெற்றவர் இவர். இதன் காரணமாகவோ என்னவோ எம்ஜிஆர், ஜெமினி, ரஞ்சன், கவிஞர் ஆலங்குடி சோமு, வீரப்பா, எஸ்எஸ்ஆர் என்று பலர் சொந்த படம் எடுத்தபோது அதில் அசோகனை நடிக்க வைத்தனர். ஏவிஎம் சரவணனுடைய மிக நெருங்கிய நண்பர் அசோகன். அதே போல தேவருக்கும் வேண்டப்பட்டவர் இவர். A C Tirulokchandar, C L Anandan, S V Ramadoss, T N Balu, Jaishankar, K Balachander, Thengai Srinivasan என்று பலரை சரவணனுக்கு அறிமுகப்படுத்தியவரும் அசோகன்தான். எம்ஜிஆர் தன்னுடைய திரைப்படங்களில் நம்பியார், அசோகன், மனோகர் என்று மூவரையும் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தார். இதனால் இவர்கள் மூவரிடமும் ஒரு தொழில் போட்டி இருக்கவே செய்தது. ஆனாலும் வில்லனாக மட்டுமின்றி குணச்சித்திர வேடத்திலும் தன் நடிப்பாற்றலை நிரூபிக்கும் திறமை அசோகனுக்கு இருக்கவே செய்தது. ஜெயலலிதா நடித்து வெளிவந்த சக்தி லீலை திரைப்படத்தில் அசோகனுக்கு வானாசூரன் என்ற அசுரனின் வேடம். தன் தவ வலிமையால் அனைத்து தேவர்களையும் மூன்று உலகத்தையும் அடக்கி ஆளும் வேடம். யமன், வாயு, இந்திரன், சூரியன், சந்திரன் என்று அனைவரையும் அவர் அதட்டி அடிபணிய வைக்கும் காட்சியில் தன் நகைச்சுவை கலந்த வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருந்தார் அசோகன். என்னை பல திரைப்படங்களில் கொடுமை செய்த அசோகனை இந்த திரைப்படத்தில் நான் கசக்கி பிழிந்தேன் என்று வேடிக்கையாக ஜெயலலிதா ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். ஒளிப்பதிவாளரும் டைரக்டருமான கர்ணன் இயக்கிய கங்கா, ஜக்கம்மா, எங்க பாட்டன் சொத்து போன்ற திரைப்படங்களில் அசோகனின் அடாவடித்தனமான வில்லன் நடிப்பை ரசித்து பார்க்கலாம். படங்களில் வில்லன் என்றாலும் தனிப்பட்ட வாழ்வில் மிகவும் இனிமையாகவும் அமைதியாகவும் பழகுவார் அசோகன். அடிக்கடி அவருடைய பேச்சில் தத்துவங்கள் உதிரும். ஆனாலும் அவரால் மது பழக்கத்தில் இருந்து முழுமையாக மீள முடியவில்லை என்பது பெரிய துரதிருஷ்டம். எம்ஜிஆர், சிவாஜி திரைப்படங்களில் மட்டும்தான் அசோகன் இடம்பெறவில்லை. ஏனைய நடிகர்கள் அவரை அரவணைத்து கொண்டார்கள். இதன் காரணமாக சிவகுமார், முத்துராமன் நடித்த எங்கம்மா சபதம், மறுபிறவி, பட்டிக்காட்டு ராஜா, உண்மையே உன் விலை என்ன, அம்மன் அருள், அவளும் பெண்தானே என அசோகனின் நடிப்பும் இந்த திரைப்படங்களில் இடம்பெற்றது. பணக்கார பெண் திரைப்படத்தில் அசோகனுக்கும் தங்கவேலுவுக்கும் வில்லன் வேடம். இதில் ஒரு காட்சியில் தங்கவேலுவிடம் அசோகன், அவளை அன்னைக்கே தீர்த்து கட்டலாம்னு சொன்னேன், நீங்கள் தான் இன்னைக்கு வேண்டாம் அஷ்டமி நவமி அம்மி குழவின்னு சொல்லி காரியத்தை கெடுத்துட்டீங்க என்று சொல்லும்போது தியேட்டரே அதிரும். இலங்கையில் வண்ணத்தில் உருவான ரத்தத்தின் ரத்தமே திரைப்படத்தில் ஜெய்சங்கர், ராதிகா, நாகேஷுடன் அசோகனும் பாராட்டுதல்களை பெற்றார். அதே போல ரஜினியின் நடிப்பில் இலங்கையில் உருவான தீ திரைப்படத்தில் அசோகன் வில்லனாக நடித்தார். இதில் ஒரு காட்சியில் ஓர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும்படி ஏவிஎம் ராஜனை வற்புறுத்துவார். முதல் பக்கத்தை பார்த்து பார்த்துவிட்டு மறுக்கும் ரஜினியிடம், நீங்க முதல் பக்கத்தை தானே பார்த்தீங்க, கடைசி பக்கத்தையும் பார்த்துட்டு முடிவெடுங்க என்று அசோகன் கூறும் காட்சியில் அசோகனின் நிதானமான வில்லத்தனம் பளிச்சிட்டது. சொந்தமாக அசோகன் நாடக மன்றம் என்ற பெயரில் வண்டிக்காரன் மகன், கலிங்கத்து வெற்றி போன்ற நாடகங்களை அசோகன் மேடையேற்றி உள்ளார். கிறிஸ்துவரான அசோகன் மணந்தது சரஸ்வதி என்ற பிராமண பெண்ணையாகும். இவர்களுக்கு அமல்ராஜ், வின்சென்ட் என்று இரு புத புதல்வர்கள். இதில் வின்சென்ட் அசோகன் திரைப்படங்களிலும் சின்னத்திரை நாடகங்களிலும் நடித்து வருகிறார். அசோகனின் கடைசி திரைப்படம் நாயக்கர் மகள். சில மாதங்களில் நோய்வாய்ப்பட்டிருந்த அசோகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி தனது ஐம்பத்தி இரண்டாவது வயதில் இந்த உலகை விட்டு பிரிந்தார். வில்லன் நடிப்பில் வித்தியாசமான நடிப்பை காட்டிய அசோகனின் வில்லன் நடிகர்களுள் ஒரு நடிகர் அவரும் நடிகர் திலகம்தானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.